அதுக்கு மேலே இது வந்தால் இப்படி ஆயிருமா, அது வந்தால் அப்படி ஆயிருமா, அது அப்படி ஆயிருமா, இப்படி நீ என்ன கணக்கு போட்டாலும் நீங்கள் போகிற கணக்குக்கு மேலே தான் அது போகும். அந்த கணக்கை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் ஏன் கஷ்டப்படுவாங்க? கஷ்டப்படாமல் பெருமானே காப்பாற்று, பெருமானே காப்பாற்று. எனக்கே தெரியுது நான் கொஞ்சம் நெஞ்ச பாவத்தெல்லாம் பண்ணலைன்னு எனக்கே தெரியுது. நான் இப்போ ஒன்றும் கேட்கல, அது மொத்தமாக தள்ளுபடி பண்ணணும், பரவாயில்ல கொஞ்சமாவது தள்ளுபடி பண்ணியா, டேய் அப்போல்லாம் பண்ண முடியாதுடா அப்படின்னு. சரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுயா, வலிக்குது, கொஞ்சம் தாங்கிக்கிறியா என்ன, இப்படி பேசுங்க இறைவன்ட்ட. எனக்கு முடியல பெருமானே, வலிக்குதியா, ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஆறுதலே ஒருத்தரும் இல்லையா, யார்கிட்டயா சொன்னால் அவங்க திருப்பி நம்மளை காயப்படுத்துறாதே இருக்குதே பெருமானே, ஏன் சாமி இப்படி பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் அவர்கிட்டயே போய் நில்லுங்க.